இப்போ வந்துட்டு நாம இருக்கிறது வந்துட்டு இந்த துவரம் இது கழனிக்குள்ளே இருக்கும். ஸோ இதுதான் நாம எதுக்காக நம்ம துவரை போட்டோம் அப்படின்னா, இப்போ துவரையுமே பார்த்தீங்கன்னா நம்ம டயட் பிளான்ல இருக்கு. ஓகேங்களா? நான் இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இப்போ நான் ஸ்ட்ரைட்டாக அந்த ஸ்பாட்டுக்கு நான் வந்திருக்கேன். ஓகேங்களா? இப்போ நான் இதுதான் நம்ம போட்டிருக்கிற இந்த துவரை அப்படின்னு. இதோட யூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த துவரைகள்ல பார்த்தீங்கன்னா இது எப்படி விதைக்கிறது பார்த்தீங்கன்னா, இப்போ நாம விதைச்சிட்டு இருக்க மாதிரி இந்த மாதிரி தான் நம்ம விதைக்கணும். ஸோ வந்துட்டு அடம்பா விதைச்சிடக்கூடாது. இப்போ நீங்க பாருங்களேன், இங்க பாருங்களேன், காட்டுங்க. இப்போ இங்க பாருங்க, எவ்வளோ ஸ்பேஸ் இருக்கு பாருங்க. இங்க இந்த ஸ்பேஸ்லாம் இருக்கு பாருங்க. இந்த மாதிரி ஸ்பேஸ், இந்த ஸ்பேஸ்லாம் இந்த மாதிரி விட்டு நீங்க விதைக்கிறது மூலியமா தான் உங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல நல்ல காத்தோட்டமா உங்களுக்கு வந்து இருக்கும். ஓகேங்களா? நல்ல இதா இருக்கும். ஓகேங்களா? அந்த பார்த்தீங்கன்னா இப்போ இந்த துவரையில பாத்தீங்கன்னா அப்படின்னா இப்போ இந்த மாதிரி பூச்சிலாம் அடிக்கும். ஓகேங்களா? இப்போ இங்க பாருங்க, இங்க தெரியுது, உங்களுக்கு தெரியுது பாருங்க. இந்த மாதிரி பூச்சிலாம் அடிக்கும். இதெல்லாம் வந்துட்டு நீங்க பார்த்து நீங்க இது பண்ணணும். இப்போ இந்த துவரையை வந்துட்டு இப்போ இது அறுக்கிற ஸ்டேஜ். ஓகேங்களா? என்னடா இது அதுக்குள்ளே பூ வைக்கல ஒண்ணு வைக்கல அறுக்கிற ஸ்டேஜ்ன்றீங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா காரணம் இருக்கு. ஓகேங்களா? இப்போ நம்ம இந்த துவரை வந்துட்டு நம்ம ஆடுகளுக்கு கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா இந்த ஸ்டேஜ்ல தான் நீங்க வந்துட்டு ஆடுகளுக்கு கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த துவரை அப்படின்றது வந்து இந்த துவரையில வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விட்டமின்ஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த எலும்புகளுக்கு இருக்கக்கூடிய நார்ச்சத்துக்கள்லாம் இதுல வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கு. ஸோ மற்ற நம்ம கடலை கொடியை காட்டிலும் இந்த துவரையில பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். அண்ட் then பார்த்தீங்கன்னா இந்த துவரையை வந்துட்டு ஆடுகள் ரொம்ப விரும்பி சாப்பிடும். இதை வந்துட்டு நீங்க வேலி மசாலா கூடயோ இல்ல சவுண்டில் கூடவோ நீங்க வந்துட்டு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆடு வந்து நல்லா உங்களுக்கு வந்துட்டு வெயிட் கெயின் அப்படிங்கிறது ரொம்ப நல்லாவே இருக்கும். அண்ட் then பாத்தீங்க அப்படின்னா இந்த துவரை வந்துட்டு இந்த ஸ்டேஜ்ல இங்க காட்டுங்களேன், இந்த ஸ்டேஜ்ல இருக்கும்போது மட்டும்தான் நீங்க வந்துட்டு ஆடுகளை வந்துட்டு இது வந்து இது வரைக்கும் மட்டும்தான் நீங்க வந்துட்டு வெட்டணும். இதுக்கு மேலதான் நீங்க வளர விடக்கூடாது. இதுக்கு மேல வளர விடக்கூடாது. இதோட இங்க காட்டுங்களேன், இந்த தண்டுல ஒரு அடி கரெக்டா ஒரு அடி விட்டுட்டு இதோட நீங்க அறுக்கணும். இதோட அறுத்துட்டு மீதி இருக்கிறத அப்படியே வெட்டணும். சோ அப்படியே வெட்டினா அது துளுத்து வரும். ஓகேங்களா? சோ இது அதுக்கு மேல இருக்கிற இந்த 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 போர்ஷன்லாம் வந்துட்டு நீங்க வந்து எடுத்துட்டு நீங்க பொடி பண்ணியோ இல்ல துண்டு துண்டா நறுக்கியோ இல்ல நீங்க சாப் கட்டர்ல நீங்க போட்டோ நீங்க வந்துட்டு நீங்க பண்ணலாம். ஓகேங்களா? அண்ட் then பாத்தீங்க அப்படின்னா இதையும் சவுண்டில் அண்ட் then பாத்தீங்கன்னா சோளம் இது எல்லாமே நீங்க வந்துட்டு அடர் தீவனத்துல கொடுக்கும்போது பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே வந்துட்டு வெயிட் கெயின் அப்படிங்கிறது நல்லாவே இருக்கும். அண்ட் then பாத்தீங்கன்னா இப்போ மோஸ்டா பாத்தீங்கன்னா இங்க ஃபுல்லா காட்டுங்களேன், இது ஃபுல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு பூ இல்லாமே தான் இருக்கும். இப்போ இது எல்லாமே அறுக்கிற ஸ்டேஜ். ஓகேங்களா? எதுக்காக அப்படின்னா இது வந்துட்டு தீவனங்களுக்காக இருக்கும்போது மட்டும்தான் இது அறுக்கிற ஸ்டேஜ். ஓகேங்களா? இப்போ நீங்க இதை பயிர் பண்ண போறீங்கன்னா இது அது அது வேற. ஓகேங்களா? நான் வந்துட்டு இதை எதுக்காக போட்டிருக்கேன் அப்படின்னா, ஸோ இது வந்துட்டு ஆடுகளுக்காக டயட் பிளானுக்காக நான் போட்டிருக்கிறது வந்து. அந்த பார்த்தீங்கன்னா இப்போ நீங்க போடுறீங்க அப்படின்னா இதை நீங்க வந்துட்டு நீங்க இதை நீங்க போடுறீங்க அப்படின்னா நீங்களும் பாத்தீங்கன்னா அதே மாதிரி தான் நீங்க பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இப்போ இது எல்லாமே நான் போட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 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 20 சென்ட் அந்த மாதிரி நான் போட்டிருக்கேன். ஓகேங்களா? இது மட்டும் தான். அண்ட் then பார்த்தீங்கன்னா வேற நான் வேலி மசாலோ இல்ல சவுண்டிலோ நான் போட்டிருக்கேன். ஸோ சவுண்டில வந்துட்டு அங்க இருக்கு. ஸோ அதை நான் காட்டுறேன் உங்களுக்கு, இன்னொரு வீடியோல நான் காட்டுறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா சோளத்தட்டு நம்ம போட்டிருக்கோம். ஸோ வேர்க்கடலை இருக்கு. ஸோ இது எல்லாமே நம்ம இந்த மாதிரி ஊடு பயிரா நம்ம பண்ணும்.